புதுச்சேரி ரங்கப்பிள்ளை வீதியில் கட்டிட வேலை ஒன்று நடைபெற்று வருகிறது. அந்த கட்டிட வேலைக்கான ஜல்லி மணல் அனைத்தும் சாலையில் கொட்டியுள்ளதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளிக்கு குழந்தைகளை அழைத்துச் செல்லும் பெண்கள் தினம் ஒரு விபத்து ஏற்படுகிறது. அதனை அறிந்து புதுச்சேரி கடற்கரை சாலை நடைபாதை வியாபாரிகள் சங்க தலைவர் அருண் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளித்தார். ஆனால் அந்த புகாரின் அடிப்படையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 5 நாட்களாக அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகளும் குழந்தைகளை ஏற்றிச் செல்லும் பெண்களும் விபத்து ஏற்பட்டு வருகிறது. இதனால் கடற்கரை நடைபாதை வியாபாரிகள் ஒன்று கூடி அந்த சாலையில் கொட்டியிருக்கும் மணல் மற்றும் ஜல்லிகளை அப்புறப்படுத்தினர். இதனை கண்டு அவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். அரசு அதிகாரிகள் செய்ய வேண்டிய இந்த வேலையை சமூக சேவகர் அருண் செய்தது மிகவும் பாராட்டுக்குரியது.
எடுக்கவே இல்லை இது வரைக்கும். அதனால வந்து நம்ம கடைக்கார வியாபாரியும் சேர்ந்து இந்த இடத்த நாங்களே கிளீன் பண்ண வந்துக்கிறோம். இந்த அரசு அதிகாரிங்க இவங்களை கையால் தானமா செஞ்சுருக்கிறாங்க. குழந்தை மேலேயும் அந்த பொதுமக்கள் மேல எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. குழந்தைய பொண்ணு விழுறான்னு சொன்னாங்க, 3 நாளா தட்டி கழிச்சுருக்காங்க. தோன்னு சொல்லி தட்டி கழிச்சுருக்காங்க. இதுக்கு மேல அடுத்து இந்த விபத்து நடக்காத அளவுக்கு நாங்களே கிளீன் பண்ண வந்துக்கிறோம். முனிசிபாலிட்டில வந்து நோட்டீஸ் ஒட்டிக்கிறாங்க. ஆனா 2 பேர் விட்டு அது சுத்தம் பண்றதுக்கு இது இல்லை. எத்தனை 4 நாளா சொல்லிருக்கோம். இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாத்தையும் கிளீன் பண்றோம். கிளீன் பண்ணி எல்லாத்தையும் மேல ஏத்திட்டோம். இது கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலை. பாக்குறவங்க தனக்கான பார்த்துட்டு போட்டாதான் இப்படி இருக்குது. பாக்குறவங்க எல்லாருமே கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டா எல்லாமே மாறும். கேள்வி கேட்டாதான் எல்லாமே மாறும். எல்லாம் பாக்குறாங்க, அது உழுறாங்க, ஏஞ்சி போயினாங்கிறாங்க. அதுக்கு உரிய ஆபீஸ் வந்து நடவடிக்கை எடுக்க வைக்கணும். எடுக்கலன்னா நம்ம செய்யணும். கவர்மெண்ட் கையால் வந்து தெரியுது. இப்பதான் 2 பேரும் அந்த சுத்தம் பண்றது கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு 2 பேர் விழுந்து வர்றாங்க அந்த இடம்.